ஹாய் அன்பான உள்ளங்களே, welcome to Vayadi Ponnu YouTube channel. எப்பயும் போல் இதுவும் ரொம்ப முக்கியமான டாபிக் ஸ்டோரி தான். ஸோ ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு நாள் ஒரு மன்னர் நாட்டு மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக மாறு வேஷம் போட்டுக்கிட்டு நடைபாதை நடுவில் யாருக்கும் தெரியாமல் ஒரு பெரிய கல்லை வச்சார். ஒரு மரத்துக்கு பின்னாடி மறைவான இடத்துல நின்று கண்காணிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த வழியாக வந்த நாட்டு காவல் காக்கக்கூடிய காவலாளிகள், என்ன இவ்வளோ பெரிய கல்லா, எந்த முட்டாள் இவ்வளோ பெரிய கல்லை இங்கே வச்சுதுன்னு அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு அந்த கல்லை நகட்டாமல் அங்கிருந்து போயிட்டாங்க. இதை பார்த்த பொதுமக்கள் சிலர் அந்த கல்லை பார்த்துட்டு, காவலாளிகள் இந்த கல்லை கூட எடுக்க மாட்றாங்களே, இந்த மன்னர் என்னதான் ஆட்சி பண்ணுறாரோன்னு மன்னரை திட்டிட்டு அந்த கல்லை எடுக்காமல் அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த வழியாக ஒரு விவசாயி சில காய்கறி மூட்டையோடு வந்தார். அந்த கல்லை பார்த்த உடனே எல்லா மூட்டையுமும் ஒரு பக்கம் வச்சுட்டு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அந்த கல்லை ஒரு ஓரமாக தள்ளி விட்டார். இப்போ காய்கறி மூட்டையை எடுக்க போகிறப்போ ஒரு பையில் தங்க நாணயமும் ஒரு லெட்டரும் இருந்துச்சு. இந்த கல்லை யாரை நகற்றாங்களோ அவங்களுக்கு அரசர்கிட்ட இருந்து ஒரு சின்ன பரிசுன்னு அந்த லெட்டரில் எழுதியிருந்துச்சு. எந்த குறையும் சொல்லாமல் எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய கடமைகளுக்கு பலன் ரொம்பவே பெருசாக இருக்கும். ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.